நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய தற்குறி தம்பிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்க எல்லாருக்குமே ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். அதாவது நல்ல கொத்துன அம்மிக்கல் இருக்கும் தெரியுமா, அந்த அம்மிக்கல்ல போய் உங்களுடைய முகரக்கட்டை, உங்களுடைய வாய், இது எல்லாத்தையும் வச்சு நல்லா மீன் உரசுற மாதிரி கொர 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 கொரன்னு உரசிக்கங்க. ஏன்னா ஒரு இரண்டு நாட்களாக எவ்வளோ ஓலா விட்டீங்க. உங்களுடைய குடிகாரன் seeman தான் ஓலாக்கள் விட்றான் அப்படின்னா நீங்க அவனை விட டபுள் மடங்கு ஓலா விட்டீங்க. அதாவது சாட்டை துரைமுருகன் மொபைல்லேருந்து எடுக்கப்பட்ட ஆடியோக்கள் எல்லாமே அது உண்மையான ஆடியோக்களே கிடையாதுங்க. Your honour, அது உண்மையான ஆடியோக்கள் கிடையாது, எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற மாதிரி நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்குறி தம்பிகள் எல்லாமே தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டே இருந்தானுங்க. இன்னைக்கு அவங்களுடைய மூஞ்சிலே செவுள்ளே கொடுக்குற மாதிரி சாட்டை துரைமுருகன் மஞ்சப்பொடி மாமா என்ன பண்ணிருக்கான், அந்த ஆடியோக்கள் எல்லாமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அதனால தற்குறி தம்பிகள் எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொன்ன உங்களுடைய வாயையும் அதே மாதிரி உங்களுடைய முகரக்கட்டையும் போய் அம்மிக்கல்ல வச்சு தேய்ச்சிக்குங்க, சரியா? ஸோ மஞ்சப்பொடி மாமா ஃபைனலாக என்ன பண்ணியிருக்கானா, ஆமாடா கட்சியை உடைக்கிறதுக்காக நான் திட்டம் போட்டேன்டா, ஆமாடா அந்த ஆடியோ ஃபுல்லாக ஒரிஜினல் தான்டா அப்படின்ற மாதிரி அவனே வந்து வாக்கு மூலம் கொடுத்துருக்கான். ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஸோ இது நாள் வரைக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்பட்டு கொண்டிருந்த அந்த ஆடியோக்கள் ஃபுல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடையாது, அது வந்து உண்மைதான், ரியல் ஆடியோ தான் அப்படின்னு சொல்லி மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் தன்னுடைய வீடியோவில் வந்து எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே கொடுத்துருக்கான். ஸோ இதை பார்க்குறப்ப என்ன தெரியுது, இதனுடைய பின்புலங்கள் என்னன்னு தெரியுது. தன்னுடைய மொபைலில் இந்த மாதிரி ஆடியோக்கள் எல்லாமே சேவ் பண்ணி வச்சு எதிர்காலத்தில் நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seemanுக்கு ஆப்படிப்பதற்காக தான் மஞ்சப்பொடி மாமா தன்னுடைய மொபைலை சேவ் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் என்ன பேசியிருக்கான் அப்படின்றத கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்காக கொடுக்குறேன். என்னுடைய ட்விட்டர் வலைத்தளத்தில் அதனுடைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இதைத்தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிருக்கோம். நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seemanுக்கு தொடர்ச்சியாக இதைத்தான் வேண்டுகோளாக தூக்கி முன்னாடி வச்சுக்கிருந்தோம். சாட்டை துரைமுருகன் நீக்குங்க, அவன் உங்க கட்சியை அழிச்சிருவான் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் சாட்டை துரைமுருகனை நீக்காம நம்ம அண்ணன் குடிகாரன் சீமானே பல பேட்டிகள்ல என் தம்பி துரை அப்படி என்னத்தை பேசிட்டான், எதுக்கு நீங்க அவனை கைது பண்ணீங்க அப்படின்ற மாதிரி முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாப்புல. யாரு? நம்ம குடிகாரன் seeman. இப்ப பாத்தீங்களா, seemanுக்கே ஆப்படிக்கும் விதமாக அவன் ஆடியோக்கெல்லாம் சேவ் பண்ணி வச்சு எதிர்காலத்தை கட்சியை ரெண்டா உடைப்பதற்காக இந்த ஊழ வேலையெல்லாம் பார்த்திருக்கான். ஸோ இதைத்தான் நம்ம முதல்ல சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதனை உறுதிப்படுத்தும் விதமாக கூட சமீபத்தில் என்ஐஏ ரெய்டு ரெய்டு வந்துச்சு. அந்த என்ஐஏ ரெய்டுல சாட்டை துரைமுருகன் வெளிநாட்டிலிருந்து பல பணங்களை பெற்றுக்கொண்டு நாம் தமிழர் கட்சியை உடைப்பதற்காக பிளான் செய்யறான் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க.
அப்ப கூட நம்ம எச்சரிச்சோம், குடிகாரன் seeman எச்சரிச்சோம், அண்ணே பார்த்துக்கணே, இவன்ட்ட சூதானமா இருந்துக்கணே பார்த்துக்க அப்படின்னு மாதிரி சொன்னா. ஆனால் குடிகாரன் seeman கேட்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு அந்த ஆடியோ ஃபுல்லாக உண்மைதான் அப்படின்ற மாதிரி நம்ம மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனே ஒத்துக்கிட்டான். மக்களே, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க அரசியல் பண்ணுங்க தாராளமா. அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து அரசியல் தாராளமா பண்ணுங்க. ஆனா ஒரு நாகரிக அரசியல் வந்து பண்ணணும், நாகரிக அரசியல் பண்ணணும். நாம் தமிழர் கட்சியினுடைய வருகைக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதிகளுமே பொது மேடைகள்ல ஆபாச வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க. யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. எதிரியாக இருந்தாலும் கூட அந்த எதிரிகளை திட்டுவதற்காக மரியாதை நிறைந்த வார்த்தைகள் தான் பயன்படுத்துவாங்க. மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்களே, மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களே அப்படின்ற மாதிரி தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் அரசியல் ஃபுல்லாமே போயிருந்துச்சு. ஆனால் நாம் கூமுட்டை கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி அரசியல் களத்துக்கு வந்ததற்கு பின்பாக தான் மேடை தோறும் எங்கிட்டு பார்த்தாலும் ஆபாச வார்த்தைகள். ஏன் குடிகாரன் seeman என்ன சொல்றாரு? மயிறு. மயிர்னா என்ன? அதுவும் தப்பான வார்த்தையா? கிடையாது. ஒரு தூய தமிழ் சொல்லுதான் மயிறு. இந்த மயிறு என்று சொல்லப்படுகின்ற வார்த்தை இதனால் வரைக்கும் அரசியல் களத்தை யாராச்சும் பயன்படுத்தியிருப்பாங்களா? பொது மேடைகளை பயன்படுத்தியிருப்பாங்களா? ஆனா seeman பயன்படுத்துறாரு அந்த அப்பேற்பட்ட வார்த்தைகளை. அது மாதிரி அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. அடிச்சு மண்டைகள்லாம் உடச்சு முடியும் பார்த்துக்க, இப்படி பேசுறாரு seeman அவர்கள். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ பேச்சுக்கள், எவ்வளோ பேச்சுகள், வன்மம் நிறைந்த பேச்சுகள், லாபாச பேச்சுகள், கொச்சையான பேச்சுகள், இந்த மாதிரி தான் வந்து சீமானுடைய கட்சி ஃபுல்லாம இயங்கி இருக்குது. ஸோ அதனால சொல்றேன், நீங்க அரசியல் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் நாகரீக அரசியல் பண்ணுங்க. அதே மாதிரி எளிய மக்களுக்கு தேவையான அரசியல் பண்ணுங்க. தமிழ் தேசிய அரசியல் பண்றீங்க அப்படின்னா தமிழ் தேசியத்தினுடைய முதன்மையான எதிரி யாரு அப்படின்றத அடையாளப்படுத்துங்க, அடையாளப்படுத்தி அரசியல் பண்ணுங்க. அதை தவிர்த்து விட்டு நான் தமிழ் தேசியத்தினுடைய முதன்மையான எதிரி யாருன்னு அடையாளப்படுத்த மாட்டேன், ஆனா வந்து இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே நான் பேசுவேன் அப்படின்னா இதுவே எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இப்ப உங்களுடைய கட்சி தொடங்கப்பட்டதுக்கான நோக்கங்கள் என்ன? தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா என்ன? நான் வந்து ஒரு தனி ஈழ நாடு அமைப்பேன் அப்படின்ற மாதிரி தானே பல இடங்கள்ல மேடைகளை பேசுறீங்க. அப்படி பட்சத்துல தனி ஈழம் அமைக்க வேண்டும் என்றால் அதனுடைய பிராக்டிக்கல் என்ன அப்படின்றத பேசுங்க. பிராக்டிக்கல் பிராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் அப்படின்றத பேசுங்க. அதாவது தமிழ் தேசியத்தை மீட்கணும் அப்படின்னா நாளைக்கு seeman அவர்களே முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா ஆக போறது கிடையாது. வார்டு கவுன்சிலர் கூட ஆக வக்கலாமாக தெரிகிறாரு, ஆக போறது கிடையாது. இன்கேஸ் ஒருவேளை பை சான்ஸ் ஆயிட்டார் அப்படின்னா அப்பையும் கூட மத்திய அரசாங்கத்தில் நம்ம கோரிக்கை வச்சு அதற்கு பின்பாக மத்திய அரசாங்கம் தான் நேரடியாக ஈழ அரசிட்ட பேச முடியும், இலங்கை அரசிட்ட பேச முடியும். அப்படி ஒரு புரோட்டோகால் இருக்குது. எடுத்தரப்புலேயே நான் வந்து ஒரு முதலமைச்சர் ஆனோடனே போய் ஈழத்தை ஒரே நோட்டை நொட்டிட்டு வந்துருவேன், நைட்டு போய் தமிழ் தேசிய கொடி ஏற்றுவேன், நெய்தல் படி இறக்கி விடுவேன், வெடிகுண்டை தூக்கி போடு, இதெல்லாம் என்ன பேச்சுகளா? பிராக்டிக்கல் பிராக்டிக்கல் அப்பாற்பட்ட பேச்சுக்களை பேசுங்க. அதனால தான் சொல்றேன், அரசியல் பேசுங்க, ஆனா பிராக்டிக்கல் பிராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எதுன்றதை எளிய மக்களுக்கு சொல்லி கொடுத்து அரசியல் பண்ணுங்க. வாய்ஜால அரசியல் வந்து பண்ணாதீங்க. முதன்மையான எதிரி யாருன்றதை அடையாளப்படுத்துங்க, அடையாளப்படுத்தி அரசியல் பண்ணுங்க. இப்ப ஒண்ணும் கிடையாதுங்க, கீழடி நாகரிகம் இருக்கு தெரியுமா? கீழடி நாகரிகத்தை முதல் கட்ட அகழாய்வுல நடந்து முடிஞ்சிருச்சு. இரண்டாம் கட்ட அகழாய்வு தொடங்கப்படுவதற்கு முன்னாடி மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, திட்டமிட்டு என்ன பண்றாங்க, அந்த இரண்டாம் கட்ட அகழாய்வை வந்து பண்ண விட மாட்டாங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அப்படியே அமைதியாக கடந்து போகுது. ஏன்னா இரண்டாம் கட்ட அகழாய்வு பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்திய நாட்டினுடைய மூத்த குடியே தமிழ் குடிகள் தான், தமிழ் குடிகள் மீன்ஸ் தமிழ் சமுதாயம் தான் அப்படின்ற மாதிரி தெரிய வந்து விடும் என்ற காரணத்துக்காக இரண்டாம் கட்ட அகழாய்வு பண்ணவே விடலை. அதுக்கப்புறம் தான் திராவிட முன்னேற்ற கழகம், பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து மாபெரும் போராட்டங்கள் நடத்தி இரண்டாம் கட்ட அகழாய்வை பண்ண வச்சாங்க. அப்பையும் கூட நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குடிகாரன் seeman ஒரு போராட்டம் கூட பண்ணல. அப்ப நீங்க யாரை மறைக்கிறீங்க, யாருக்கு ஆதரவு செயல்படுறீங்க? தமிழ் தமிழ் சொல்லி அரசியல் பண்றீங்களே, அப்ப வந்து கீழடி நாகரம் வெளிவந்து விடக் கூடாது என்ற காரணத்துக்காக திட்டமிட்டு இரண்டாம் கட்ட அகழாய்வை மறைத்த இல்லை செய்ய விடாமல் தடுத்த பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி என்ன விதமான கேள்வி நீங்க முன்னாடி எழுப்புனீங்க? ஒரு கேள்வி எழுப்பவே இல்ல. அப்ப seeman அரசியல் என்ன அரசியல்? அதைத்தான் சொல்றேன். எளிய மக்களுக்கான அரசியலை பண்ணுங்க. எளிய மக்களுக்கு பிராக்டிக்கல், பிராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எது, முதன்மையான எதிரி யாருன்றதை அடையாளப்படுத்தி நீங்க அரசியல் பண்ணுங்கன்னு சொல்றேன். அடுத்து நீட்டு கேட்டோம்னா நீட்டு கெட் அவுட்டு, நீட்டு கேட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தற்குறித்தனமான அரசியலுங்க. பிராக்டிக்கல் பிராக்டிக்கல் அப்பாற்பட்ட விஷயங்கள் எதுன்றதை வந்து எளிய மக்கள் சொல்லிக் கொடுத்து அரசியல் பண்ணுங்க. இன்னைக்கு வந்த செய்தி என்ன தெரியுமா? இன்னைக்கு வந்த செய்தி என்னன்னா, ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்துல அம்பேத்கர் அவர்களுடைய பாடங்கள்லாம் எடுத்துறானுங்க, பாரதிய ஜனதா கட்சி எடுத்துருது. இரண்டாவது, சிந்து சமவெளி நாகரிகத்தை அவங்க என்ன பண்றாங்கன்னா சிந்து சரஸ்வதி நாகரிகம் அப்படின்ற மாதிரி பதிவு பண்றாங்க, மாத்திருக்காங்க மாத்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போய் இருக்கு. இப்ப சட்ட பார்லிமெண்ட்ல வந்து இன்னைக்கு சட்ட பார்லிமெண்ட் கூட்டத்தோட நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அங்க பேசிக்கிறாங்க, இந்த விஷயத்தை பேசிக்கிறாங்க. சோ தம் சோ என்ன பண்றாங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் மாத்துறாங்க. சோ இதன் மூலமாக இந்திய நாட்டில் இருக்கிற அனைத்து குழந்தைகளுக்குமே வந்து இந்திய நாட்டினுடைய மூத்த நாகரிகம் சிந்து சரஸ்வதி நாகரிகம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு புராண கதைகளை வந்து புகுத்துவதற்கான வேலை பார்க்குறாங்க. ஆனால் நாம வந்து கீழடி தான் மூத்த நாகரிகம் சொல்லி தீர்றோம். ஆனால் இவனுங்க என்ன பண்ணாங்கன்னா வேற வடிவத்தில் இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் சிந்தனைகள் எல்லாமே புகுத்துறானுங்க. அப்ப இதனை எதிர்ப்பதற்காக seeman அவர்கள் என்ன பண்ண போறாரு? இந்த மாதிரி கேள்விலாம் இருக்கு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மத்திய ஆளுகின்ற மத்திய அரசாங்கத்தை கேள்விகள் எழுப்ப வேண்டிய இடத்துல நிற்கிறோம். ஒன்று நீ கேள்வி எழுப்பு, யாரு seeman நோக்கி சொல்றேன், ஒன்று நீ கேள்வி எழுப்பு, இல்லாட்டி கேள்வி எழுப்புறாங்க தெரியுமா, அவங்களுடைய குரலுக்கு உன்னுடைய குரலையும் சேர்த்து வலுப்படுத்து. அதை நீ வலுத்த அதை நான் வலுப்படுத்த மாட்டேன், ஆனால் வந்து நான் தனியாக நின்று அவங்களையும் கேட்க மாட்டேன், ஆனால் உன்னை மட்டும் தான் கேட்பேன் அப்படின்றதே எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம் தெரியுமா? ஆ? ஒரு அநீதிக்கு எதிராக ஒருத்தன் குரல் கொடுக்குறான் அப்படின்னா அவன் கூட சேர்ந்து உன்னுடைய குரலும் ஒலிக்க வேண்டும். இல்லாட்டி தனியாக நின்றாச்சும் உன்னுடைய குரல் ஒலிக்க வேண்டும். நான் தனியாக நின்று குரல் எழுப்ப மாட்டேன், ஆனால் நீ குரல் எழுப்புறது தெரியுமா, உன்னுடைய குரலை வந்து நான் முடக்குவேன் அப்படின்றதே மிகப்பெரிய அயோக்கியத்தனம். ஸோ இதைத்தான் seeman அவர்கள் அரசியலாக செய்து கொண்டிருக்கின்றார். ஸோ அவருடைய அரசியல் ஃபுல்லாமே ஆட்டம் காண தொடங்கி இருக்கின்றது. விரைவில் நாம் கூமுட்டை கட்சி இரண்டாக உடையும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் கிடையாது. ஏன்னா மஞ்சப்பொடி மாமா சாட்ட தர்மனை ஒத்துக்கிட்டான். ஸோ இனி வரப்போகும் காலங்களில் நாம் தமிழர் கட்சி என்று சொல்லப்படுகின்ற நாம் தற்கொலை கட்சி, நாம் ஜல்சா கட்சி, நாம் கூமுட்டை கட்சி, இந்த கட்சிக்கு மிகப்பெரிய சங்கு என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சே புரட்சி என்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.